Hi hello welcome to Tamil channel. நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சனிக்கிழமைங்க. ஸோ சனிக்கிழமைனாலே கண்டிப்பாக Worst uh to Best video நம்ம சேனலில் வரும். அந்த வகையில் இந்த சீரீஸில் இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸோ நம்ம சூர்யா சாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சூர்யா சாரோட கடைசி அஞ்சு மூவிஸோட Worst uh to Best list தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சூர்யா சாருக்கு கடைசியாக தியேட்டர்கள் ஹிட் எதுன்னு கேட்டால் ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ரொம்பவே யோசிப்போம். Because ஏன்னா அவருக்கு கடைசி வருஷங்களாக எந்த ஒரு மூவியுமே ஓடலைன்னு தாங்க சொல்லணும். எஸ், ஆப்வியஸாக சூரரை போற்று ஜெய் பீம்லாம் நல்லா இருந்துச்சு. பட் அது வந்து ஓடிடி ரிலீஸுங்க. ஸோ நான் சொல்கிறது ஒரு ப்ராப்பரான பக்காவான தியேட்ரிக்கல் ஹிட். அந்த மாதிரி ரீசெண்ட் டைமில் எந்த மூவியுமே அமையலைங்க நம்ம சூர்யா சாருக்கு. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம சூர்யா சாரோட கடைசி அஞ்சு மூவிஸோட Worst uh to Best list தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த லிஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இந்த லிஸ்ட்டில் ஃபிஃப்த் பொசிஷனில் இருக்கிற மூவி எதற்கும் துணிந்தவன். ஸோ இந்த மூவியை நம்ம பாண்டிராஜ் தாங்க டைரக்ட் பண்ணார். ஆக்சுவலாக இந்த மூவி ஒரு ரூரல் கமர்ஷியல் ட்ராமா. இந்த மூவி கொஞ்சம் நல்லா இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஓடி இருக்குங்க. பட் இந்த மூவி கொஞ்சம் ஆவரேஜான மூவியாக அமைஞ்சிருச்சு. நிறைய தேவையில்லாத சீன்ஸ்லாம் இந்த மூவியில் வச்சுட்டாங்க. இந்த மூவியில் என்னதான் ஸ்டோரி ஓரளவுக்கு நல்ல ஸ்டோரியாக இருந்தாலுமே ஸோ அதை அவங்க கொண்டு போன விதம், அதாவது ஸ்க்ரீன் ப்ளே ரொம்பவே கிளீஷேவான ஸ்க்ரீன் ப்ளேங்க. அதுக்கப்புறம் இந்த மூவியில் ஒரு ஸ்ட்ராங்கான வில்லன் இல்லவே இல்லைங்க. ஸோ நம்ம வினய் தான் இந்த மூவியில் வில்லனாக நடிச்சிருப்பார். பட் அவரோட கேரக்டர் ரொம்பவே லோவாக இருக்கும் தாங்க சொல்லணும். ஸோ ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்லாத கேரக்டர் மாதிரி இருக்கும். எந்த கேரக்டருக்குமே சுத்தமாக ரைட்டிங்கே இருக்காதுங்க. ஸோ ஒரு சில இடத்துல கொஞ்சம் சீன்ஸ்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தாலுமே ஒரு முழு மூவியாக பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த மூவி ரொம்பவே ஆவரேஜான மூவி தான். ஸோ அதனால தான் இந்த லிஸ்ட்டில் நான் ஃபிஃப்த்து பொசிஷனில் இந்த மூவியை போட்டிருக்கேன். இந்த லிஸ்ட்டில் ஃபோர்த்து பொசிஷனில் இருக்கிற movie so two thousand twenty four, அதாவது போன வருஷம் பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸில் ரிலீஸ் ஆன மூவி தான் நம்ம கங்குவா. ஸோ அந்த மூவி தான் இந்த லிஸ்ட்டில் ஃபோர்த்து பொசிஷனில் இருக்குங்க. இந்த மூவி ஒரு மிகப்பெரிய ஃப்ளாப்புங்க. ஆக்சுவலாக இந்த மூவியோட பட்ஜெட் ரொம்பவே அதிகம். பட் இந்த மூவி கலெக்ட் பண்ணது ரொம்பவே கம்மி தாங்க. இந்த மூவிக்கு ரொம்பவே ஹேட் வந்துச்சுன்னு தான் சொல்லணும். பட் அந்த ஹேட் அளவுக்கு இந்த மூவி ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் ஸோ கண்டிப்பாக இல்லைங்க. ஸோ ஓரளவுக்கு பார்க்கக்கூடிய மூவி தான் இது. பட் கொஞ்சம் சீன்ஸ் கட் பண்ணியிருக்கலாங்க. ஸோ அந்த சீன்ஸ்லாம் கட் பண்ணியிருந்தால் கொஞ்சம் கிறிஸ்பாக ஒரு வேறு லெவல் மூவியாக இருந்திருக்கும். பட் நிறையா சீன்ஸில் ரொம்பவே லேக் ஆயிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மூவி நம்ம கூட கனெக்ட் ஆகாததுக்கு ரீசன் என்னென்னா, இந்த மூவி ரொம்பவே கொஞ்சம் பழைய மூவிங்க. ஸோ எப்போயோ எடுத்து ரொம்ப வருஷமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த மூவியை. அதனாலேயே நிறைய சீன்ஸ்லாம் ரொம்பவே அவுடேட்டடாக ஆயிடுச்சுங்க. அதனாலே இந்த மூவி ஈஸியாக நம்ம கூட கனெக்ட் ஆகலை. பட் ஆப்வியஸாக சொல்லி ஆகணுங்க. ஸோ இந்த மூவியோட மேக்கிங் சீரீஸாலுமே சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் ரொம்பவே சர்ப்ரைஸுங்க. ஸோ இந்த மூவியோட மேக்கிங் வைஸ் பார்த்தா அவ்வளோ கெட்டப்ஸுங்க. ஸோ அவ்வளோ செட்டு எல்லாமே ரொம்பவே நேச்சுரலாக இருக்கும். இந்த மூவியில் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் கண்டிப்பாக பாராட்டி ஆகணுங்க. ஸோ அவ்வளோ தெளிவான மேக்கப் போட்டிருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் இந்த மூவி எடுத்திருக்காங்க. பட் சின்ன சின்ன மிஸ்டேக்னால இந்த மூவி இவ்வளோ ஒரு பெரிய ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நல்லா ஓடி இருக்க வேண்டிய மூவி தாங்க. ஸோ ரொம்ப வருஷம் எடுத்து ரொம்ப டிலே பண்ணி ஸோ ஒரு மாதிரி ரொம்ப அவுடேட்டடாக ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால இந்த மூவி ஓடலை. அதனால இந்த லிஸ்ட்டில் நான் ஃபோர்த்து பொசிஷனில் இந்த மூவியை போட்டிருக்கேங்க.
அதுக்கப்புறம் இந்த லிஸ்ட்டில் தேர்ட் பொசிஷனில் இருக்கிற movie Kaappaan. So two thousand nineteen release ஆன மூவி தான் இது. இந்த மூவி நம்ம கேவி ஆனந்த் தாங்க டைரக்ட் பண்ணியிருந்தார். கேவி ஆனந்த் அதுக்கப்புறம் சூர்யா இவங்க காம்போவே வேறு லெவல் காம்போ. ஸோ அந்த காம்போவில் ரொம்ப வருஷம் கழித்து ஒரு மூவி வந்துச்சு. Because ஏன்னா ஸ்க்ரீன் ப்ளே ரொம்பவே சுமாராக தான் இருந்துச்சு. ஸோ ஸ்டோரியுமே அவ்வளோ பெரிய ஸ்டோரி இந்த மூவியில் இல்லைங்க. அதனால இந்த மூவி கொஞ்சம் ஆவரேஜாக அமைஞ்சிருச்சுங்க. சூர்யாவுக்கு ஒரு பெரிய ஸ்கோப்லாம் இல்லைங்க இந்த மூவியில். ஸோ சும்மா அப்படியே வந்து நடிச்சிட்டு தான் போயிருப்பார். ஸோ இந்த மூவியில் அது மட்டும் இல்லாமல் மோகன்லால்லாம் நடிச்சிருந்தாருங்க. ஸோ ஒரு பெரிய ஸ்டார் கேஸ்டே இருந்துச்சு. ஸோ நம்ம ஆர்யா, ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக இவங்க இன்னும் ஸ்டோரியை கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆக்கி அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் ப்ளே ரொம்பவே டைட்டாக வச்சுருந்தாங்கன்னா செம்மையாக இருந்திருக்கும். பட் தேவையில்லாத சீன்ஸ்லாம் நிறையா வருங்க இந்த மூவியில். அதனாலே இந்த லிஸ்ட்டில் தேர்ட் பொசிஷனில் இந்த மூவி இருக்குது. ஃபைனலி இந்த லிஸ்ட்டோட டாப் டூ பொசிஷனுக்கு நம்ம வந்தாச்சு. ஸோ டாப் டூ பொசிஷனில் இருக்கிற மூவி நம்ம Jai Bhim. So two thousand twenty ஒன்று ரிலீஸ் ஆன ஒரு வேறு லெவல் மூவிங்க. ஸோ இந்த மூவி பற்றி கண்டிப்பாக பேசவே தேவையில்லை. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த மூவி எவ்வளோ பெரிய மூவின்னு. இந்த மூவியில் நம்ம சூர்யா சார் மட்டும் இல்லாமல் நிறையா பேர் நடிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம மணிகண்டன், அதுக்கப்புறம் நிறையா பேர் நடிச்சிருப்பாங்க. சூர்யா சாருக்கு ஒரு டைலர் மேட் ரோலுன்னு தான் சொல்லணும். செம்மையாக இருக்குங்க அவரோட ரோல் இந்த மூவியில். ஸோ அவர் அவ்வளோ அழகாக நடிக்கவும் செஞ்சுருப்பார். ஒரு பெர்ஃபெக்டான மூவி தாங்க சொல்லணும். ஸோ இந்த மூவி கண்டிப்பாக தியேட்டரில் ரிலீஸாக இருக்க வேண்டிய மூவி. ஸோ அதை வந்து அமேசான் பிரைமில் ரிலீஸ் பண்ணி ரொம்பவே ஒரு சோகமான விஷயம் தாங்க சொல்லணும். ஸோ தியேட்டரில் ரிலீஸ் ஆகிருந்தால் வேறு லெவலில் இருந்திருக்கும். ஸோ அதுதான் ஒரு மிகப்பெரிய லாஸ்ன்னு சொல்லணுங்க. ஸோ எஸ், இந்த மூவி பற்றி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, ரொம்பவே நல்ல மூவிங்க. ஸோ அதனால தான் இந்த லிஸ்ட்டில் நான் செகண்ட் பொசிஷனில் இந்த மூவி போட்டிருக்கேன். இந்த லிஸ்ட்டில் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிற மூவி நம்ம சூரரை போற்று. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ரிலீஸ் ஆன ஒரு வேறு லெவல் மூவிங்க. ஒரு வேர்ல்ட் கிளாஸ் மூவி தாங்க சொல்லணும். ஸோ செம்ம மோட்டிவேஷ்னலான மூவி. நம்ம சூர்யா சார் பூந்து விளாடி இருப்பாருங்க. இந்த மூவியில் நடித்த எல்லாரோட ஆக்டிங்குமே செம்மையாக இருக்குங்க. ஸோ இந்த மூவியோட ஸ்க்ரீன் ப்ளே, ஸ்டோரி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு சாதாரண ஆள் இந்த மூவியை பார்த்தாலுமே அவருக்கே ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ அந்த லெவலில் ஒரு வேறு லெவல் மூவி. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மூவியுமே ஒரு மிகப்பெரிய மிஸ்ஸுங்க. ஸோ இந்த மூவியும் ஓடிடியில் தான் ரிலீஸ் ஆச்சு. இதெல்லாம் தியேட்டர் ரிலீஸாக இருந்தால் கண்டிப்பாக செதற விட்டுருக்குங்க. ஸோ அந்த மாதிரி மூவி இது. ஒரு மிகப்பெரிய லாஸ்ன்னு தாங்க சொல்லணும். ஸோ ஆக்சுவலாக லக் இல்லைன்னு கூட சொல்லலாம். Because ஏன்னா இந்த ரெண்டு மூவியில் ஏதாச்சும் ஒரு மூவி வந்திருந்தாலுமே ஒரு வேறு லெவல் ஹிட் கிடச்சிருக்குங்க நம்ம சூர்யாவுக்கு. பட் ரெண்டு மூவியுமே அமேசான் பிரைமுக்கு வந்துருச்சு. பட் ஃபைனலி என்ன இருந்தாலுமே இது ஒரு மூவி. ஸோ அந்த மூவியோட ரிசல்ட்டாக பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு மூவியுமே வேறு லெவல் மூவிங்க. அவ்வளோ பர்ஃபெக்டான மூவிங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் கண்டிப்பாக சூரரை போற்று தான் ஃபஸ்ட் பொசிஷனில் நான் வைப்பேன். ஸோ உங்களோட லிஸ்ட்டில் எந்த மூவி ஃபஸ்ட் பொசிஷனில் இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய Worst to Best videos பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். ஸோ thanks for வாட்சிங் டியூட் தமிழோட சேனல்.